நாற்று. இதன் ஆசிரியர் க.சீ.சிவகுமார். கோடை விடுமுறையில் தோட்டம் போகும் பாதை வேலியெல்லாம் அம்மாவின் விடுகதைகளால் நிறைந்திருந்தது. பூக்களோடும் தாவரங்களோடும் அம்மா நேசத்தை வரித்திருந்தாள். பார்ப்பதற்கு கனகாம்பரத்தை போலவே இருக்கிற, ஆனால் சூடிக்கொள்ள முடியாத சுள்ளி பூக்களை பற்றி வருத்தமுடனே இருந்தாள். நான் பார்த்திராத வெடத்தாளம்பூ பற்றி அடிக்கடி புதிரிடுவாள். எள்ளிலே பிறந்து எள்ளிலே வளர்ந்த எண்ணெய் செக்கான் மகளே, எள்ளுக்கும் சிறுதலை என்ன தலை என்றானாம் ராசா மகன். அதுக்கு அவள், பூவிலே பிறந்து பூவிலே வளர்ந்த பூலோகம் ஆண்ட ராசான் மகனே, பூவிலேயே இருவகை பூ என்ன பூவாம் என்றாளாம். அம்மாவின் சுவடுகளில் பாதம் பதித்து தொடர்ந்தேன். தெரியல சொல்லம்மா என்றேன். ராசாவே ராசாவே நீயே சொல் என்பாள் ராகத்துடன். பூவிலேயே பிறந்து பூவிலேயே வளர்ந்த என்று சொல்லுகையில் காய்களுக்கான முட்டைகளாக பூக்கள் தோன்றும். ராசாவே ராசாவே என்று அழைப்பு ஒரு கணம் என்னையே ராசா போல உணர செய்துவிடும். பசுங்கிளியாகவோ சிட்டுக்குருவியாகவோ இருந்த இந்த புதிர்களை அழகு தீட்டி வைத்திருந்தாள் அம்மா. சாணம் மெழுகிய கூடைகளாவது ஏதேனும் பாத்திரங்களாவது தலை சுமந்து நடக்கையில் அம்மா மிகுந்த அழகாகவும் சோகமாகவும் இருப்பதாய் தோன்றும். தலை சுமடு தவறி விழும்போது சுமட்டு துண்டை சுருள் அமைக்க பலகாலும் முயன்று தோற்றிருக்கிறேன். துண்டில் அழுத்த வெப்பம் உலர்வதற்கு முன்னாக அம்மா லாவகமாக சுமடு கூட்டி விடுவாள். சுமடு கூட்டுதலுக்காக பெருவிரல் நீங்கலான இடக்கையின் நான்கு விரல்களையும் ஒரு கூம்பு மலையென குவித்திடுவாள். சந்ததியின் வம்சவழியின் மலைபாரத்தை எனது தோள் தாங்கும் காலத்தில் சுமடு கூட்டி வைத்துவிட வேண்டும் என யோசித்தும் இருப்பாளாக இருக்கும். இருபுறத்து வேலிகளுக்கு இடையிலான ஒற்றையடி நீண்டிருக்கும் தடத்தில் அம்மாவின் பின்னாக நடந்திருப்பேன். அந்த இட்டாரி மழைக்காலத்தில் சிற்றோடையாகவும் ஓடியதில் சில தூரம் மணற்பாங்காவும் சில தூரம் வெள்ளை புழுதி படர்ந்தும் மண்ணாவும் சில தூரம் தேரி மணலின் மென்னோடும் இருக்கும். வெடத்தாளம் செடியை மஞ்சளும் இளஞ்சிவப்புமாய் இருவகை வர்ணம் கொண்டிருக்கிற அந்த பூக்களையும் வேலியில் காட்டி செக்கான் மகன் கேள்விக்கும் ராசா மகன் கேள்விக்கும் இதுதான் பதில் என்றார்.
மழைப்பாங்கான காலத்தில் வேலி பாதை பச்சை முள் அடர்ந்து செழித்து இருந்தது. அதன் செழுமையில் செங்கீறல்களுக்கு ஆட்படுவதை தவிர்க்க அன்றைக்கு மெயின் ரோடு வழியே போனோம். குடோன் தோட்டத்தை கடக்கும்போது தோட்டத்தின் பனை வரிசையில் வடக்கயிறு கட்டி அதன் மேல் புகையிலையின் சடைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அறுவடை முடிந்த புகையிலை செடிகள் அறுபட்டு மண்ணில் கிடந்தன. அம்மா என்னை பார்த்து கதை விடுக்கும் முந்திய புன்னகையை என் மீது வீசினாள். என்னம்மா? சந்திர சூரிய மாமா சாஞ்சு கிடக்கிறாள் பாரு, அவ கிடக்கறா மூலி, அறுத்து கட்டறா ஜாதி. புகையிலதானம்மா? ஆமாண்டா, பாரு எவ்வளவு சின்ன விதை அதுக்கு, எவ்வளவு பெரிய இலை அதுல என புதிரை தொடர்ந்து வியந்தாள். ஒரு கடுகை பத்தாக பொடித்தால் கிடைக்கிற உருண்டையில் அதன் விதையும் சமயத்தில் வாழை இலைகளை விட பெரிதான இலையும் கிடைக்கும். உவர்நீர் கிணற்றுள்ள வளமண் தோட்டத்தில் காண வேண்டும் புகையிலையை. சல்லிக்கற்கள் விரவியதாய் இருந்தது எங்கள் தோட்டம். தண்ணீரை தன்னுள் அதிக நேரம் தாக்குப்பிடிக்காத சல்லடை போலிருந்தது மண்ணின் மேலடுக்கு. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இரவுகளில் பாட்டி அப்பிக்குட்டிய இங்கேயே விட்டுட்டு போயிடு என அம்மாவுக்கு கட்டளையிட்டு என்னை தோட்டத்தின் சாலையில் இருத்திக் கொள்வாள். மங்கள பொழுதிலேயே அரிக்கேன் லாந்தரை ஏற்றிவிடுவாள் பாட்டி. ஆங்காங்கு பத்தைகள் பெயர்ந்த சாணம் மெழுகிய தரை பொன்னொளிர துவங்கும். இருட்டு மெழுகி அடர்வு கொள்ள சாணத்தரை பசுமஞ்சள் மிகுந்த ஒளிரும். விளக்கின் அடிப்பகுதி நீர் படர்ந்தாற் போல நிழல் கொள்ளும். கண்ணாடியின் கம்பி கூடு செம்மண் சுவரில் மங்கலான எக்ஸை சாய்க்கும். சாப்பிடுவதற்கு முன் பாட்டி வடக்கு சுவரோரம் தெய்வங்களை உத்தேசித்து கற்பூரம் கொளுத்துவார். வேல் சுடர் கற்பூரம் பரிமல் மளிகையில் நாட்டாரையா, நாச்சமுத்தையா, கவுண்டம்பாரையா, கருப்பன்சாமி, கோட்டக்கர ஆயி என முப்பத்தி ரெண்டு உபதெய்வங்களை வணங்கி இறுதியாக பட்டியாடு பெருக்கி பட்டக்கடன் கட்டி பழைய சோறு மிஞ்சி எங்க பாடு வெடியனோ என வேண்டிக் கொள்வாள். இல்லாத ஆடுகள் பெருக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்ப அங்கத்தினர்களில் யாருக்குமே மேஷராசி இல்லை.
ஆடவர்களின் அவதானிப்புகளுக்கு உட்படாதாய் இருந்தன பாட்டியின் கோரிக்கைகள். பட்டக்கடன் கட்டுவதற்கு விருப்பங்கள் மட்டுமே போதுமானதாய் இல்லை, பணமும் தேவையாய் இருக்கிறது. பழைய சோறு மிஞ்சுவது பிறகு. வருகிறவர்களுக்கு காப்பி தண்ணி வச்சு தர எரண இருந்தால் தேவல. வீட்டின் ஓடுகளின் மேல் வெறுமையும் வெயிலும் எரிந்த ஒரு பகல். பேரநாய்க்கன் வலசு சின்ன தாத்தா வந்திருந்தார். சொம்பு நீர் தந்து அம்மா உபசரித்த பின் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்தவர், சரி நான் கிளம்புறேன் ஆயா என்றார். காப்பி குடிச்சிட்டு போங்க. இல்ல நேரமாச்சு என்று கிளம்பியவர் வீட்டின் நடையை கடந்து சென்று மீண்டும் திரும்பி திண்ணைக்கு வந்தார். ஏம்மா வடிவு, காப்பி தண்ணி குடிச்சிட்டு போக சொல்றியே, வீட்டுல சர்க்கரை காப்பி பொடி இருக்குதா? ஏனுங்கய்யா அப்படி கேக்குறீங்க? சும்மாதான் கேட்டேன் ஐயா என்று சிரித்து கொண்டே சென்று விட்டார் சின்ன தாத்தா. அவர் சென்றதும் அம்மா என்னை கண்கலங்க பார்த்தார். எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? உன் விடுகதை போலவே அது அறிவுக்கு எட்டாததாய் இருக்கிறதம்மா. கேள்வியே இல்லாத விடைகளை அவர் விடி விடுவிப்பவராய் இருந்திருக்கலாம். முகத்தின் சோக சோபைகள் வீட்டின் இருப்பை அல்லது இல்லாமையை உணர்த்தியிருக்கலாம். இயற்கையின் வனப்பில் உவகை ஊறும் அம்மாவின் பரவசங்கள் எங்கோ ஒளிந்து கொண்டன. விடுகதைகளால் மகிழ்வு கொள்ள முடியாதபடி வளர்ந்த நானும் மேல்நிலை பள்ளி மாணவனாகிவிட்டேன். வானம் பார்த்த பூமியை மேகம் நிர்தாட்சிணியமாய் கைவிட்டிருந்தது. என் செல்ல கண்ணா, நீ படிச்சு ஒரு வேலைக்கு போய் குடும்பம் செழிக்கணும்டா. என்னம்மா பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாம என்ன படிப்பு? நான் வேற எதனாச்சும் பண்றேன். ஒன்னும் பண்ண வேண்டாம், நீ பாட்டுக்கு படி. என் நிமித்தம் எளிய கடன்களும் தயாரானாள். எங்க வீட்டுக்கு அடுத்த வீட்டில் பேங்கில் பணிபுரிகிறவர் இருந்தார். பேங்குக்கார வீட்டம்மா. செல்வம் ஸ்கூலுக்கு புறப்பட்டுட்டான். பஸ்ஸுக்கு காசில்லை, குடுங்க சாயந்தரம் கொடுத்துடுறேன். முதல் தடவை அந்த கோரிக்கையை எவ்வளவு சிரமத்துடன் குழறினாள். வெறும் இரண்டு ரூபாய்க்கான வேண்டுதலில் ஒளிந்திருந்த யாசகி எத்தனை நூற்றாண்டின் வேதனைப்பாடுகள் நிறைந்தவள். ஆதரவென என்னை நம்பிய கூன் முதுகால் பற்றிய தடியின் வட்டத்தடம் எழுதுகிறது. கற்கை நன்றே, கற்கை நன்றே.
சூரியன் செவ்வொளிரும் எட்டு நாற்பத்தஞ்சுக்கும் ஒன்பது பதினஞ்சுக்கும் இடையே இந்த திருக்கூத்து அநேக நாட்கள் நடந்தன. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு உடுமலை வண்டியும் ஒன்பது பதினஞ்சுக்கு திருச்சி வண்டியும் ஊர் கடந்தன. மதிலுக்கு அப்பாலிருந்து இரண்டு ரூபாய் நீட்டுகிற அத்தருணத்தில் முகந்தெரியாத அந்த அக்காளின் கைகள் திண்மையானவை, கருணை உடையவள். அவர்களது வலக்கையின் இரண்டு கண்ணாடி வளைகள் வளையல்களுக்கு இடையில் என் சம்பள கனவுகள் இடைவேளி இணைகையில் சிலுங்கி சத்தமிட்டன. கைமாற்றை திருப்புவது மட்டுமே நன்றி கடனாகாது அக்கரங்களுக்கு. சீருடையின் வெள்ளை சட்டை பழுப்பேறியும் ஊதா பேண்ட் நிறம் வெளிரி கொண்டும் இருந்தன. காலத்தால் வெளிரி போய் இலைத்தழைகளை பதனமிடுவதற்காக தேடி அலைந்தேன். ஹார்பேரியம் தயாரிக்க உயிரியலுக்காக பட்டாம்பூச்சிகளையும் வண்டுகளையும் உருவம் கெடாமல் கொன்று பதனமிட்டேன். பரீட்சைகள் நடந்து முடிந்தன. இனி நான்கு பிராக்டிகல் பரீட்சைகள் தான். பேங்காராக்காவிடம் காசு வாங்கியும் வாங்காமலும் எப்படியோ பரீட்சைக்கு போய் பிராக்டிகல் பரீட்சை எழுதவும் போனேன். இயற்பியல், வேதியியல், உயிரியல் எல்லாம் முடிந்த பின் மிக கடைசியாக தாவரவியல் பிராக்டிகல் பரீட்சை அன்று நடந்ததுதான் விதியியலாய் இருக்க வேண்டும். ஊரில் அநேக கிணறுகள் வற்றிருக்க எங்கள் தோட்ட கிணறில் மட்டும் தினம் இரண்டு தார் ட்ரம் அளவு தண்ணீர் ஊறியவாறே இருந்தது. அதை கொண்டு புகையிலை நாற்று விட்டோம். பக்கத்தில் எங்கேயாவது மழை பெய்து நாற்று தேவைப்பட்டு வந்தால் நல்ல விலைக்கு விற்றுவிடலாம். அதிகபட்ச சூதாட்டத்திற்கு நிகரான முயற்சியே இது. இந்த முயற்சியில் போன ஆண்டு கொஞ்சம் காசு கிடைத்தாலும் இப்பொழுதும் அதுபோலவே செய்து பச்சை விரவிய பாத்தியை குடும்பமே கண்காணித்து போற்றி வந்தோம். கையில் சுத்தமான காசில்லாத அந்த காலையில் நாத்தெடுக்க வேண்டுமென சின்னமருதூர் பக்கமிருந்து ஒரு ஐயன் சைக்கிளில் வந்திருந்தார். இரண்டாயிரம் நாற்றுகள் தேவை என்றார். நாற்றுக்கு ஒரு பைசா வீதம் இருபது ரூபாய் கணக்கு. அம்மா அந்த ஐயனுடன் தோட்டத்துக்கு அனுப்பி வைத்தாள். தோட்டத்தில் இருந்த பாட்டி புகையிலை காசு வந்தவுடன் ஐந்து ரூபாய் கொடுத்து என்னை பரீட்சைக்கு அனுப்புகிறேன் என்றாள். மணி அப்போது ஆறரை கூட ஆகவில்லை.
அந்த ஐயன், நான், பாட்டி மூவரும் புகையிலை நாற்று பறிக்க ஆரம்பித்தோம். நாற்று பறித்த பாத்தியில் கிளறி போட்ட மண்ணில் சூரியன் ஈரமாய் புழுங்கியது. என் பிடரிக்கு மேல் சூரிய ஒளியில் கடிகார முட்கள் குத்திக் கொண்டிருந்தன. தவம் போல நாற்றை பறித்துக் கொண்டிருக்கும் போதே நேரம் மதியம் கடந்து பரீட்சையும் முடிந்துவிட்டது போல தோன்றி கிளிக்கொண்டிருந்தேன். நாற்று பறித்தாகி விட்டது. நானும் பாட்டியும் உதவ சின்னமருதூர் ஐயன் சைக்கிள் கேரியர் மீதிருந்த கூடைக்குள் நாற்றை அடுக்கினார். கூடையில் குவித்த நாற்றுகள் மீது தென்னஞ்சிறகுகளை பரப்பினார். வெயில் வாடாமல் கைகளை மண் போக தட்டிவிட்டு கொண்டார். மூன்றடி தள்ளியிருந்த பாட்டி அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்களில் அரிசி பருப்பு புளி என பஸ் காசு எல்லாம் ததும்பிக் கொண்டிருந்தன ஏக்க பார்வையாக. அரிக்கேன் விளக்கெரியும் சாலையில் வேல் சுடர் கற்பூரத்தின் முன் தொழுகையில் பிரகாசித்த அதே கண்கள். தானாக காசு தருவது வரை கேட்க கூடாதென நாகரிகம் பயின்றிருந்தாள். பாட்டியை ஒரு முறை பார்த்துவிட்டு சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்தார். கூடை உதறி தாழ சைக்கிள் உருண்டது. ஐயா காசு! இப்பொழுது சைக்கிளை நிறுத்தினார். ஆத்தா எங்கிட்ட இல்லையே ஆத்தா. மௌனம். இருபது இல்லாட்டி போகுது, ஒரு பத்தாவது கொடுங்க. சுத்தமா இல்லைங்க ஆத்தா. வெள்ளிக்கிழமை எங்க ஊரு சந்தைக்கு வருவேன், அப்ப கட்டாயம் கொண்டு வந்து கொடுத்துடுறேன். பாட்டி என்னை கை காட்டி, ஒரு ரெண்டு ரூபாய் இருந்தா கொடுங்க ஐயா, பையன் பரீட்சை எழுத போகணும் என்றார். அவர் பேசாமலேயே நின்று கொண்டிருந்தார். காற்று சத்தங்களை கடத்தவில்லை. திடீரென பாட்டி, சரி போயிட்டு வாங்க ஐயா எனவும் குழிக்கன்னத்தில் நரைதாடி விரவி கிடந்த அந்த விவசாய கிழவன் போய்விட்டார். கண்ணு, இப்ப என்னடா பண்றது, வீட்டுக்கு போய் எப்படியாவது புரட்டிக்கிட்டு போடா என்றவாறு பாட்டி என் தலையை தடவினாள். கையை தட்டிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். வெறும் கிழவனுக்கு நாற்று பறித்து கொடுத்த பாட்டியை வீட்டில் இருந்தவாறே அம்மா வைதாள். மதிலுக்கு அப்பால் கூப்பிட்டு பார்த்து பதில் கிடைக்காததால் போய் பார்த்தபோது பேங்க்காரர் வீடு பூட்டியிருந்தது. பரீட்சைக்கு என்னை அனுப்ப பரிதவித்துக் கொண்டிருந்தாள் அம்மா. அவளது படபடப்பு தாள முடியாதாய் இருந்தது. எனக்கு பதிலும் பிரியும் விட்டு போயிருந்தது தவிர தியரியில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்ணுக்கு நூறுக்கு மேல் வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் பிராக்டிகல் பரீட்சைக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை என்று தோன்றியது. இதுக்காக போக வேண்டிய அவசியம் இல்லம்மா என்று ஆறுதல் போல சொல்லிவிட்டு வீட்டுக்குள் சென்று கட்டிவிட்டு படுத்துவிட்டேன்.
வீட்டுக்கு வெளியே வெயில் பொங்கி குமைந்து கொண்டிருந்தது. பரீட்சை நேரம் நெருங்கியும் கடந்தும் போனது. ரிசல்ட் அன்றைக்கு பஸ்ஸுக்கு காசு இருந்தது. பதினோராம் வகுப்பில் அனைவரும் தேர்ச்சி, என்னை தவிர. ஒரு தனித்தாளில் பதினோராம் வகுப்பில் தேர்ச்சி பெறாதவர் என போட்டு என் பெயரை எழுதியிருந்தார்கள். தேர்ச்சி பெறாதவன் கூட அல்ல, தேர்ச்சி பெறாதவர். உழவன் மகன் என்றாலும் மரியாதைக்கு குறைவில்லை. பிராக்டிகல் பரீட்சைக்கு வராததால் ஒழுங்கு குறைந்த மாணவன் மீது பள்ளியில் நடவடிக்கை இது. அம்மாவிடம் என்ன சொல்ல? எனது தாவரவியலின் தாவர பதன ஏடு மேலும் மேலும் பழசாகி இலைகள் பச்சையம் வற்ற ஊடு நரம்புகள் புடைத்தெழுகின்றன. என் அம்மா தாவரங்களுக்கும் பிரியமானவளே, சந்திர சூரிய அம்மா, மகன் சாஞ்சி கிடக்கிறேன் பாரு. முற்றும். நாற்று.